வீட்டில் இருந்துக்கிட்டே சாமியை பாதுகாக்க முடியுமா? ஏங்க, சாமி தானங்க நம்மளை பாதுகாக்கணும், நாம் ஏங்க சாமியை பாதுகாக்கணும்னு கேட்கலாம் நீங்கள். ஆனால் சாமியை பாதுகாக்கிற கடமை கூட அந்த குலமக்களுக்கு இருக்குது. சரிங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே சாமியை பாதுகாக்க முடியுமான்னா முதல்ல சாமிக்கு என்ன பிரச்சனை வரும், நம்மளால் எப்படி பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். குலதெய்வத்தை பொறுத்தளவு குலமக்க மேலே வரும், சாமியாடிகள் அந்த கும்பில் இருப்பாங்க. எந்தெந்த சாமி வருதோ அந்தந்த சாமியை சுமந்து ஆடுவாங்க, அவங்க அருள்வாக்கு சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய குலதெய்வ கோவில் இருக்குது அப்படின்னா, என்னுடைய குலதெய்வ கோவிலில் பக்கத்தில் நான் இல்லை, நான் ரொம்ப தூரமாக இருக்கேன், இல்லை வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன். என்னுடைய குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, சாமிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? சாமிக்கு பிரச்சனையெல்லாம் வராது. தெய்வத்துக்கு எது மாதிரி ஒரு சில இடையூறு வரும் அப்படின்னா, என் மேலே ஒரு சாமி வருது, அந்த சாமியை என்கிட்ட பேச விடக்கூடாது. ஒன்று, என் மேலே வர்ற சாமியை நான் என் பக்கம் நான் வசமாக திருப்பணும், என்கிட்ட தான் அந்த சாமி பேசணும். இன்னொன்று, என் மேலே வர்ற சாமி இருக்கா இல்லையா அப்படின்னு நான் ஒரு சில செயல்பாடுல நான் தெரிஞ்சுக்கிறணும். என் மேலே குலதெய்வ எல்லையில் இருக்கிற சாமிகளோட நிலைப்பாடை நான் புரிஞ்சுக்கிறணும். இதுக்கு எது மாதிரியான இடையூறுகள் வரும் அப்படின்னா, முதல் விஷயம் புரிகிற மாதிரி சொல்கிற அன்பர்களுக்கு ஒரே ஒரு நிகழ்வை எடுத்து வச்சு, என் மேலே வர்ற சாமியை என்கிட்ட பேச விடக்கூடாது, என்னைய முடக்கணும். என்னைய முடக்கணும்னா என் மேலே இருக்கிற சாமியை மறிக்கணும். அப்போ அந்த தெய்வத்திற்கு, அந்த தெய்வத்தோட இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, சாமி நினச்சா தான் யார் மேலேயும் வரும். அதை யாராலையும் எந்த கொம்பாதி கொம்பை வீராதி வீரனாலையும் அதை மடை மாற்ற முடியாது. என் மேலே சாமி வந்துருச்சு அப்படின்னா எனக்குன்னு ஒரு சில தனிப்பட்ட நல்ல குணங்கள், அதே சமயம் சிந்தனைகள், செயல்பாடுகள், இதை பொறுத்து தான் என் சாமி நான் எந்த அளவு தெய்வத்தை நான் வணங்குறேன் அப்படிங்கிற ஒரு சில அடிப்படையான தகுதிகளை வச்சு தான் என் மேலே சாமி வரும். சரி, அந்த சாமியை மறிக்கிறதுக்கு ஏதோ ஒரு செயல்பாடு நடக்குது, ஏதோ ஒரு செயல்பாடு மருளாடிகளுக்கு தெரியும், சாமியாடிகளுக்கு தெரியும், சாமியை எப்படி மறிப்பாங்க, சாமியை எப்படி கட்டுவாங்க அப்படின்னு ஒரு செயல்பாடு நடந்துருச்சு. எனக்கு காட்டி கொடுக்குது, என் சாமி எனக்கு காட்டி கொடுக்குது, பாடுறா என் எல்லையில் என்ன நடக்குதுன்னு பாடுறா அப்படின்னு காட்டி கொடுக்குது. நான் என்ன செய்ய முடியும்? நான் வீட்டில் இருக்கேன், என் சாமி ரொம்ப தொலைவில் இருக்கு, நான் என்ன செய்ய முடியும்? அங்கே நடக்கிற செயலை என்னால் தடுக்க முடியுமா? முடியும்.
ஒரு தீவினைகள், ஒரு செய்வினையோ ஒரு ஏவலோ ஒரு பில்லியோ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்காது. ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஏவப்பட்டு அந்த இடத்துல இருந்து என்னை வந்து தாக்கும். அதே மாதிரி கெட்டதுக்கே அந்த ஒரு செயல்பாடு, அந்த ஒரு சக்தி இருக்குன்னா நல்லதுக்கு அந்த ஒரு சக்தி இருக்காதா? அப்ப அதே மாதிரி நான் இருக்கிற எல்லையில நான் என்னுடைய வீட்டில் இருந்தே என் தெய்வத்தை நான் நினைச்சு நான் என் தெய்வத்திற்காக நான் ஒரு சில பரிகாரங்கள் நான் செய்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக தெய்வத்தை காத்து நிற்கும். சரிங்க, எப்படி சாத்தியம், எப்படி பண்ணுறது? ஏதோ ஒரு செயல்பாடு நடந்துருச்சுங்க. அப்போ என் சாமி என் கனவுல காட்டி கொடுத்துருச்சு. நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் பண்ணக்கூடாது. என் தெய்வத்தை நினச்சி நான் ஒரு திஷ்டி எடுக்கணும். எதுக்காக திஷ்டி எடுக்கிறோம் அப்படின்னா, நான் எடுக்கிற திஷ்டி என் தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு சில காயங்களோ ஒரு இடையூறுகளோ ஒரு பிரச்சனைகளோ ஒரு கட்டுப்பாடுகளோ ஒரு வசம் மாறுதலோ ஏதாவது ஒன்று இருந்தாலும் நான் எடுக்கிற அந்த திஷ்டியானது அதை உடைச்சு தெய்வத்தை பலப்படுத்தும், பலவீனப்படுத்தாம பாதுகாக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதோ ஒரு செயல்பாடு நடந்துருச்சு உங்க சாமிக்கு, உங்க மேலே வர்ற சாமிக்கு நடந்துருச்சு, உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னா அதற்கு உரிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக கண்ணில் காட்டி கொடுக்கும். காட்டி கொடுக்கலாட்டினாலும் என்ன பண்ணணும், தெய்வத்தை பரிபூர்ணமாக நினச்சி நீங்கள் வணங்கணும். நாம் வணங்குவோம் பார்த்தீங்களா, இந்த எல்லையில் வீட்டில இருந்து ஐயா எனக்கு இப்படி தெரியுது, உன் சந்நிதியில் ஏதோ ஒன்று ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, ஆனால் நான் ரொம்ப வெகு தூரத்தில் இருக்கேன் ஐயா, நான் மனுஷன், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, உனக்காக இந்த ஒரு சூடத்தை பொருத்தி நான் வணங்குறேன். இந்த சூடம், இந்த கற்பூர, இந்த ஜோதியில உனக்கு வர்ற அந்த இடையூறுகளை எரிச்சு நீ அதிலிருந்து நீ காத்து நிற்கணும் அப்படின்னு வீட்டில இருந்து ஒரு சூடத்தை பொருத்தி அந்த திசையை நோக்கி வணங்கணும். ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணணும், ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து, தெய்வ சக்தி மிகுந்த எலுமிச்சங்கனி எடுத்து, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, நான் சுத்துற இந்த எலுமிச்சங்கனியில திசையை நோக்கி மனசார உன்னைய மனசுல உள்ளத்துலையும் உடல்லையும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர நினைச்சு நான் உன்னைய சுத்துறேன், நீயே அதுல இந்த எலுமிச்சங்கனி உன்னைய காத்து நிற்கும்னு நான் நம்புறேன் அப்படி நினைச்சு அந்த திசையை நோக்கி அந்த சாமியோட உருவத்தை மனசுல பாவிச்சு எலுமிச்சங்கனியை சுத்தி நீங்க வெளியே மிதிக்கணும்.
இது ரெண்டு. இன்னொன்று என்ன பண்ணணும், இதே மாதிரி ஒரு சில திஷ்டிகள் ரொம்ப வேகமா உக்கிரமா இருக்கா, ரொம்ப உக்கிரமா இருக்கா, இந்த பதிவுல அன்பர்களுக்கு உண்மையின் பக்கம், நீதியின் பக்கம், சத்தியத்தின் பக்கம் நிற்கிற ஒரு சில அன்பர்களுக்கு ஒரு சில ரகசியங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல சூடம், இரண்டாவது எலுமிச்சங்கனி, மூன்றாவது பூசணி. எந்த அளவு வீரியத்துக்கு ஏற்ப ரொம்ப கொடுமையா தெரியுதா, ரொம்ப வந்து ஒரு மாதிரி நம்ம தெய்வம் ஏதோ கட்டுக்குள்ள கிடக்கிற மாதிரி தெரியுதா, நம்ம சாமி பேச முடியாம தெரியுதா, மண்ணுல புதைஞ்சு கிடக்கிற மாதிரி தெரியுதா, சாமி ஓடி வந்து கீழே விழுகிற மாதிரி எப்படி தெரியுதோ அதற்கேற்ற வீரியத்திற்கு ஏற்ப அந்த முடிவுகளை எடுக்கும் பக்குவம் அந்த சாமியாடிக்கு வரணும். என்ன பண்ணணும்? சூடா, எலுமிச்சங்கனி, பூசணி, வெள்ளை பூசணி, திஷ்டி பூசணியை சுத்தணும். உண்மையான சுமக்கிற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாத்துக்கும் தெரியும். அதை நீங்க செய்யணும், உங்க வீட்டில இருந்தே செய்யணும். அப்படி செஞ்சாதான் நாளும் உங்க தெய்வத்தை அந்த எல்லையில காத்து நிற்க முடியும். சத்தியத்தின் வழி அந்த தெய்வத்தை பேச வைக்க முடியும். தெய்வத்துக்கு நாம குலமக்கள் கரம் கொடுக்க முடியும். பூசணிய அந்த திசையை நோக்கி தெய்வத்தை மனசுல நினைச்சு சுத்தி வெளியே முச்சந்தில இல்ல வெளியே அடிக்கணும். இல்லைங்க ரொம்ப உக்கிரமா இருக்குங்க, வேற மாதிரியான ஒரு சில தீவினை சக்திகள் ஏதோ வந்து ஒரு சில அதிக சக்தி வாய்ந்த ஒரு சில நபர்கள் சேர்ந்து என் தெய்வத்தை பேச விடாம ஆக்கிட்டாங்க, இதை நான் என்ன பண்றது அப்படின்னு உங்களால முடியலையா, முடிவெடுக்க முடியலையா, ஊமத்தங்கா, ஊமத்தங்கா கேள்விப்பட்டிருக்கீங்களா? முள்ளு மாதிரி இருக்கும், அது ஒரு காவுக்கு சமம். ஊமத்தங்காய் உருண்டையா இருக்கும். அந்த ஊமத்தங்காயை எடுத்து நாளா நாளா கிழித்து அதுல எலுமிச்சங்கனியை வச்சு உங்க தெய்வத்தை நோக்கி, உங்க தெய்வத்தை மனசுல பாவிச்சு திசையை நோக்கி நீங்க சுத்தணும். இதை நீங்க சுத்திட்டீங்க அப்படின்னா உங்க குலதெய்வ எல்லையில எந்த பிரச்சனைகள் நடந்தாலும், உங்க மேல வர்ற சாமிக்கு எந்த பிரச்சனைகள் நடந்தாலும், உங்க கும்பல இருக்க மக்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் சாமியாடிகளாக நீங்க செய்யற இந்த பரிகாரம் உங்க கும்ப காத்து நிற்கும், குலதெய்வத்தை காத்து நிற்கும், குலமக்களை காத்து நிற்கும். சத்தியமான உண்மை. இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றேன்னா ஏன் சொல்றேன்? அன்பர்கள் தெய்வமே கதின்னு சத்தியத்தின் பக்கம் போய் பல வழிகளையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் சுமந்து நிற்கும் அன்பர்களுக்காக இந்த ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா வலிக்கு மருந்தாக இந்த ஒரு சில சாங்கியங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சூடம் எலுமிச்சங்கனி, திருஷ்டி பூசணி, ஊமத்தங்கா, அது இல்லை அப்படின்னா உப்பு, அதில் உப்பு கூட சேர்ந்து ஒரு 7 மிளகா வத்த இதை எடுத்து இதை சுற்றி நீங்கள் நெருப்பில் எரியணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். பார்க்க கேட்க என்னப்பா இந்த காலத்தில் போயிட்டு இதெல்லாம் யாருப்பா செய்வா, இதெல்லாம் சாத்தியமான்னு நீங்கள் கேட்கலாம். 100க்கு 100% சாத்தியம். அதாவதுங்க, சாமியாடிகள்ங்கிறது யாரு தெரியுமா? பிரச்சனைகளை நேருக்கு நேரா, நெத்திக்கு நெற்றிக்கு எதிராக, அச்சம் இல்லாம, பயம் இல்லாம, மனசுல எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம நேர்மையின் பக்கம் நிற்கிற மக்களுக்கு அவங்க தான் சாமியாடி. அந்த குணம் இயல்புலே இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும், எத்தனை ஏவல் வந்தாலும், எத்தனை செய்வினை வந்தாலும், எத்தனை பில்லி சூனியம் வந்தாலும் நெஞ்சுக்கு நேரா எதிர்த்து அதை சண்டையிட்டு அதுல வெற்றி கொண்டு குலதெய்வத்தோட சக்தியை மேம்படுத்துறது தான் சாமியாடிகளோட ஆகச்சிறந்த பொறுப்பு. உடலுக்குள் இருக்கும் அவங்களுக்கு தெரியாமலே இருக்கும் ஆகச்சிறந்த சக்தி. அதனால இந்த ஒரு சில வித்தைகளை, ஒரு சில சாங்கியங்களை, ஒரு சில ரகசியங்களை அன்பர்கள்ட்ட, சாமியாடிகள்கிட்ட, தெய்வத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது, எல்லாமே எங்க தெய்வம்தான்னு நினைக்கிற மக்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.